போகிறதுக்காண்டி உறவுகளை பழிக்கிட்டு ரெண்டு பேருங்க உறவுகளை முன்னுக்கு இவரால் நான் வந்த பஸ் டிரைவர் உறவுகளே. பாருங்க உறவுகளே, சாப்பாடு சாப்பாடு உறவுகளே உறவுகளை பாருங்க. செல்வனையும் நானும் உறவுகளை இப்போ கொழும்பு போகிறதுக்காண்டி உறவுகளை பழிக்கிட்டு உறவுகளை போய் கொண்டு இருக்கிறோம் உறவுகளே. பாருங்க உறவுகளே, பேன் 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 பேனே பாருங்க உறவுகளை, ஓடிக்கொண்டு போகிற பாருங்க அண்ணன். ரெண்டு பேருங்க உறவுகளை முன்னுக்கு இருக்கிற உறவுகளை பாருங்க. வீட்டு நின்று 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 தானுங்க உறவுகளை எடுப்போம்னு நினைச்சு நாங்கள் உறவுகளை வீட்டை நின்று எடுக்கலாம் போட்டது. ஏன்னா சில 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 குழப்பங்களால் உறவுகளை எடுக்கலாம் போட்டது. உறவுகளை உப்ப எடுக்கிறோம் உறவுகளை நாங்கள் உறவுகளை எங்களுடைய வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை நீங்கள் உறவுகளை மேலும் கூட்டுமானம் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் உறவுகளை. உறவுகளை பாருங்கள். இப்போ நாங்கள் இங்கே கனகராயன் குளத்துக்கு உறவுகளை வந்துட்டோம். பாருங்க உறவுகளை, நானும் செல்வனையுமே சாப்பாடுக்கு ஓடர் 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 உறவுகளை பண்ணி போட்டு இருக்கிறோம். கொத்துக்கு சிக்கன் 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 கொத்துக்கு உறவுகளை ஓர்டர் பண்ணி போட்டு பண்ணி இருக்கிறோம். போடினம் போட்ட இப்போ உங்களை கண்டுபிடிக்கிறோம். பாருங்க உறவுகளை, கடையின் பெருசை பாருங்க உறவுகளை. பாருங்க உறவுகளை, ஏசி எல்லாம் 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 போட்டுருக்கோம் பாருங்க உறவுகளை. சேவன்ற அண்ணனையும் பாருங்க உறவுகளை. இவரான் உறவுகளை எங்கள் டிரைவர் பாருங்க உறவுகளை. இவரான் நான் வந்த பஸ் டிரைவர் உறவுகளை. பார்த்துட்டீங்களா? சரி, ஓகே உறவுகளை பாருங்க உறவுகளை. கொத்து கொத்து பாருங்க, ஆவி ஆவியாக பறக்குது பாருங்க உறவுகளை. சாப்பிட போகிறோன்னா அப்போ நான் கேட்டு கேட்டு மாதம் விட்டுறாங்க. எங்களுக்கு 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 தாங்க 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 கடுமான கேட்டு கேட்டு விட்டுறாங்க உறவுகளே. சாப்பிட போகிறோமே. சரியான உறவுகளே, ஓகேம்மா. உறவுகளே உறவுகளை வலிக்கிட்டு விட்டோம். விட்ட முறவுகளை பஸ்ஸோ உறவுகளை வலிக்கிட்டு விட்டது உறவுகளே. செல்வனை நானும் சாப்பிட்டு விட்டுட்டோம் உறவுகளை. வலிக்கிட்டு விட்டோம் உறவுகளே. கிளியாப்பட்டியில் வந்து இறங்கி சாப்பிட்றதுக்காண்டி மக்களே சாப்பிட்டு முடிஞ்சு வலிக்கிற போகிறோம் உறவுகளே. என்ன உறவுகளே, இன்னும் என்ன எத்தனை மணி வேணும் கொழும்புக்கு?
ஒரு மணி தேவை.
ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் கேட்காம உறவுகளை கொழும்புக்கு போகிற உறவுகளே. போயிட்டு உங்களுக்கு அங்கே நான் உருப்படுறதுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பாய்.